Welcome to Vidiyal Hand craft channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அழகான ஒரு கொட்டான் போட போகிறேன். கிராஸ்கட் மாடலில் எட்டுக்கு எட்டில் வயர் நறுக்கியிருக்கேன். ரெண்டு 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 லாங் அடி ஸ்கேலில் ரெண்டு அடி ஸ்கேல் வயர் நறுக்கியிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டுக்கு எட்டு போட்டாச்சு. இப்போ நம்ம கார்னர் திருப்பணும். அடி போடுறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். தடுக்கு மாதிரி தட்டி பின்னுற மாதிரி அடி போட்டு அடுக்கிக்கோங்க. ரெண்டு நாலு பக்கமும் வயர் சமமாக ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த பக்கம் மூணு வயரை விட்டுட்டு இந்த பக்கம் மூணு வயரை விட்டுட்டு இதுக்கு மேலே இப்படி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இதுதான் கார்னர் திருப்புறது. ஒரு பக்கம் கார்னர் திருப்பியாச்சு. ஒரு ஒயர் உள்ள, ஒரு ஒயர் மேலே, ஒரு ஒயர் உள்ள, ஒரு ஒயர் மேலே. கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக புதுசாக பழகிறவங்க கூட ஈஸியாக பழகிடலாம். ஒரு பக்கம் ஒயர் இந்த பக்கம் தான் ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்துருச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒயர் வந்துருச்சு. இப்போ இந்த சைடில் நம்ம தான் இப்படி தான் ஒன்று எங்கனக்குள்ள ஒரு கிளிப் இருந்தால் எடுத்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வயர் வந்து உங்களுக்கு நழுவாமல் இருக்கும். ஒரு பக்கத்து கார்னர் திருப்பியாச்சு. இப்போ இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணை விட்டுட்டேன். ஒன்று ரெண்டு மூணை விட்டுட்டேன். ஆறு வயரை விட்டுட்டு இங்கிட்டு மூணு அங்கிட்டு மூணை விட்டுட்டு பாருங்கள், அவ்வளோதான். அடுத்த பக்கமும் கார்னர் திருப்பியாச்சு. இதே மாதிரியே நாலுக்கு நாலு போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை எப்படி லாக் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே இதை இப்படி லாக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ மூணாவது பக்கம் அதே மாதிரி இந்த பக்கம் மூணு வயரை விட்டுட்டேன், இந்த பக்கம் மூணு வயரை விட்டுட்டேன். ஆறு முடிச்சுட்டு மூணு ஆறு வயரை விட்டியா விட்டாச்சு. இது ஏழு எட்டு இப்படி தான் கார்னர் திருப்பணும்.
ரெட்டைப்படையில் போட்டால் தான் கார்னர் திருப்ப முடியும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு பக்கமும் சரிக்கு சமமாக விட்டால் தான் நம்ம வந்து கார்னர் திருப்ப முடியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த பக்கமும் கார்னர் திருப்பிட்டேன். இப்போ இதை ஆல்ரெடி ரெண்டு பக்கம் முடித்த மாதிரியே லாக் பண்ணுறேன். இப்போ அடுத்து லாஸ்ட் பக்கம் ஒன்று ரெண்டு மூணு வரிசையாக புரிகிற மாதிரி தான் நான் திருப்பி வரேன். ஒன்று ரெண்டு மூணு விட்டுட்டேன், ஒன்று ரெண்டு மூணு விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், ஓப்பனில் மேலே வரக்கூடிய வயிறு, உள்ளே போகுது வயிறு, வெளியில் வருது வயிறு. நாலு பக்கமும் கார்னர் திருப்பும்போது மேலே வர்ற வயரை மேலே வச்சு தான் நான் திருப்புறேன். அவ்வளோதான் கார்னர். குட்டி குட்டியாக கொட்டான், பென் ஸ்டாண்டு இதெல்லாம் போட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாம். ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குறவங்க அவங்களோட பிறந்த நாளுக்கு வாங்கி வச்சுக்கலாம். அவங்களோட பிறந்த நாளுக்கு வர்றவங்களுக்கு ரிட்டன் கொடுக்கலாம். எந்த விசேஷத்துக்குனாலும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்க நினைக்கிறவங்க இதை கொடுக்கலாம். இதில் வேலைப்பாடுகள் கூட இருக்குது. உழைப்புக்கு மதிப்பு கொடுக்கணும். பேரம் பேசாதீங்க. கூட ஆர்டர் கொடுக்குறவங்க பேரம் பேசாதீங்க. நாலு பக்கமும் கார்னர் திருப்பியாச்சு. ஈஸியாக முடிச்சிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணணும், இந்த இந்த கேப்பை ஃபில் பண்ணணும். இந்த கேப்பை ஃபில் பண்ணணும். நம்ம உயர் வயர் நிறையவே நறுக்கியிருக்கோம். இப்போ அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த லூ இங்கே லாக் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த ரெண்டு வயரை நான் ஒரு ஒரு சைடில் லாக் பண்ணதை ரெண்டு சைடில் ஒரு சைடு லாக் பண்ணியிருக்கேன்ல, இந்த ரெண்டு கார்னரில் ஒரு பக்கம் லாக் பண்ணது, இந்த சைட்லையும் இங்கே ஒரு கா லாக் பண்ணது, அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நான் திருப்பி பின்ன ஆரம்பிக்கிறேன். உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பின்னிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அவ்வளோ ஹைட்டு உங்களோட விருப்பப்படி நீங்கள் வச்சுக்கலாம். பென் ஸ்டாண்டு அல்லது குட்டி ஸ்பூன் ஸ்டாண்டு, ஸ்பூன்லாம் கிச்சனில் இருக்க ஸ்பூனெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். இப்படி தான் பின்னணும். ஃபுல்லாக முடிச்சுட்டு ஃபுல்லாக ஏற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க பாருங்கள் நாலு பக்கமும் நான் பின்னியாச்சு. இப்போ ஈக்குவலாக கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம வந்து கூடைய இருக்கணும். சுற்றி பிடிச்சி இழுத்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக கூட இறுகிரும். ஒரு வயராக பிடிச்சி இழுத்து கொண்டு வந்தால் இறுக்கமாயிரும்.
இருக்காச்சு. இப்போ நம்ம ஃபைனல் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் இருக்கலாம். இதை ஒரே அளவாக கொண்டு வர்றதுக்கு நம்ம இந்த மாதிரி முடிச்சுக்குவோம். முதல்ல நான் டிசைன்ஸ் இப்போ இதை வந்து நான் வேறு மாதிரி உங்களுக்கு மடக்கி காட்ட போகிறேன். பட் இதை ஒரே தான் முடிக்கிறதுக்கு ஒரே அளவில் முடிக்கணும்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்டெப்பை எடுத்தேன்னா உங்களுக்கு புரியும். ஸ்டாப் பண்ண பாருங்கள், ஃபுல்லாக முடிச்சாச்சு, ஒரே ஈக்குவலாக வச்சுட்டேன். இப்போ இது நான் வேறு மாதிரி நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னா, முதல்ல இந்த பக்கமும் இந்த பக்கமும் சரி பண்ணி இழுத்து கொண்டு வந்து வச்சுட்டு இந்த கொட்டானை இன்னும் இன்னும் சிறுசாக்கணும். இந்த கேப்லாம் இல்லாமல் பண்ணணும். ஸ்டாப் பண்ண. இப்போ நாலு பக்கமும் கொட்டானை நான் டைட் பண்ணியாச்சு. இப்போ டைட் பண்ண பின்னாடி நான் வேறு ஆங்கிளில் நான் உங்களுக்கு இந்த கொட்டானை ஃபினிஷ் பண்ண போகிறேன். அது எந்த ஆங்கிளில் பண்ண போகிறேன் அப்படின்னா நியூ மாடல். இப்போ ஒன் சைடு நான் முடிச்சு வச்சுருக்கேன், ஒன் சைடு சொருகி வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த அளவை எடுத்து ஒரு வளையம் மட்டி வயிறு இருக்குது பார்த்தீங்களா, மட்டி வயிறு எடுத்து ஒரு ரவுண்டு போட்டு வச்சுருக்கேன். இதை நான் என்ன பண்ண போகிறேன், இதை சுற்றி இதை இதுக்குள்ளே கொடுக்குறேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக வரும், உள்ளே வரும். பட்டைக்குடைக்கு கம்பி கட்டுறதுக்காக வாங்கின கம்பி, அதில் நான் இந்த அளவு எடுத்து இந்த ரவுண்டுக்குள்ளே அப்படி கொடுத்து அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. இதுதான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் இப்படி தான் இருக்கணும். இப்போ தான் நான் வந்து சொருக போகிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், இங்கே போகிற வயர் எங்கே வரணும் அப்படின்னா ஆப்போசிட்டில் இங்கே வரணும். அதே மாதிரி இங்கேருந்து வர்ற வயரு இங்கேருந்து வர்ற வயரு இந்த ஆப்போசிட்டில் வரணும். அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த வயர் இங்கே வருது. ஒவ்வொரு தடவையும் இழுத்துட்டு நம்ம இந்த வயரை கொண்டு வந்தோம்னா கொஞ்சம் டைட்டாக உள்ளே வரும். கத்திரிக்கோலை ஸ்டாப் பண்ணு. ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா வயர்களையும் எடுத்து இந்த மாதிரி ஒன் சைடாக கட் பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளோட தொதுக்கு உள்ளே ஃபினிஷ் பண்ணும்போது ஹெல்ப்பாக இருக்கும். அளவுகள் என்னன்றது தெரியாததுனால நிறைய வயிர்கள் வேஸ்ட் ஆகுது.
ஓகே, முடிய போகுது பாருங்கள். இதோட இது வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ஒரு தடவை போட்டு பின்னி பார்த்துட்டு கம்பி கட்டி பார்த்துட்டேன்னா நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி காட்டலை. டைரெக்டாகவே கார்னர் திருப்பிட்டு இதை உங்கள் முன்னாடியே நம்ம செஞ்சு பார்த்துருவோம், எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட் டைமாக பிகினர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அப்போ நமக்கு தப்பாக வருமே அப்படின்லாம் யோசிக்கிறவங்களாம் இருப்பாங்க. அதனால் இந்த கம்பி கட்டுற முறை எனக்கு ரொம்ப புதுசு, நான் கட்டினதில்லை. இதுதான் எனக்கும் ஃபஸ்ட் டைம். கட்டி முடித்த வரைக்கும் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். செம்ம ஃபினிஷிங் அருமையாக வந்திருக்கு. குறையும் முடிச்சிடுறேன். குழப்பமாக இருக்கே. கடைசி ஃபைனலில் குழப்பமாக தான் இருக்கும். கரெக்டாக நம்ம வ வந்த வழியிலேயே வந்தோம் அப்படின்னா அழகாக முடிச்சிருவோம். தெரியாதுன்னு சொல் தெரிகிற வரைக்கும் தான் அந்த விஷயம் நமக்கு கஷ்டம். தெரிஞ்ச பின்னாடி அது ரொம்ப ஈஸியாயிரும். அது மாதிரி தான் இது. நேற்று வரைக்கும் இது எனக்கு தெரியாது, எப்படி எப்படி இந்த இந்த இதை முடித்து காட்டுறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வைராக்கியம் உள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதை எப்படி எப்படி எப்படின்னு சாம்பிள் இப்போ சாம்பிள் கூட இந்த இருக்குது, நான் அதை காட்டுறேன் பாருங்கள். முடிச்சுட்டு இது எப்படின்றத காட்டுறேன். உங்களுக்கு ஃபினிஷிங் இதை விட பெஸ்ட்டாக வந்துச்சு அப்படின்னா தாராளமாக எனக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் உங்கள் உங்கள் சேனலை பார்த்து பின்னினேன் பாருங்கள், என்னோடய ஃபினிஷிங் பாருங்கன்னு நீங்கள் தாராளமாக எனக்கு அனுப்பி வைக்கலாம். நான் உங்களோட நீங்கள் என்ன பின்னினீங்க, என்னோடய சேனலை பார்த்து என்ன பின்னினீங்களோ அதை நான் பார்த்து நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். பாருங்கள் எவ்வளோ செம்மையாக பின்னிட்டோம். கம்பி வச்சு அழகான ஒரு pen stand, spoon stand ready பண்ணியாச்சு. இதை நம்ம நீ சரி பண்ணணும். இந்த அங்கங்கே கொஞ்சம் லூஸாக இருக்குது, அது எல்லாமே உங்களுக்கு தெரியாது. இந்த பாருங்கள் அங்கங்கே லூஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே எந்த வயரை மேலே ஏற்றணும் அப்படின்னா அந்த வயறு மேலே ஏறுங்கிற விஷயத்தை கணிச்சு இன்னும் மேலே ஏற்றிட்டு நான் உங்களுக்கு ஃபினிஷிங் வீடியோவாக காட்டுறேன். பாருங்கள், ஃபினிஷ் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கேன், கூடையே முடிச்சிட்ருக்கேன். இதை ஃபுல்லாக நம்ம சொருகுனாலும் சரி, பாதியிட முடித்தாலும் சரி, சொருகுனது வரைக்கும் போதும்.
அடியில் ஒரு கோட்டிங் முடித்தா போதும், இவ்வளோலாம் தேவையில்லை. இப்போ நான் வயரை கட் பண்ணுறேன். ஓகேவா? கட் பண்ணிவிட்டு நான் லைனுக்கு வரேன். பாருங்கள், அழகாக நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த கொட்டானை முடிச்சிட்டேன். வாய்க்கட்டெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக கட்டியாச்சு. இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுறவங்க இதை விட பெஸ்ட்டாக நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், வாய்க்கட்டு நல்லா கட்டியிருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களோட ஃபோட்டோவோட நீங்கள் அதை வீடியோவாக ஒரு ஒரு நிமிஷம் வர மாதிரி அனுப்புங்க. நான் கண்டிப்பாக உங்களை என்னோடய சேனலில் போடுறேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அழகாக இந்த பென் பாக்ஸில் பென்சில், சாரி பென்சில் இல்லை பென்னு, என்னோடய விசில் எல்லாம் வச்சு பென் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணியாச்சு. மல்டி பர்பஸாக நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உங்களோட பர்ஃப்யூம் இந்த மாதிரி அத்தர் இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாம் போ குட்டி குட்டி விஷயங்கள்லாம் போட்டு வச்சுக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.